வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
கிரிவலம் இல்லை கோயில் எதனா ஒன்று வச்சுக்கலாம்.
இப்போது திருவண்ணாமலை வந்தாச்சு.
ரெண்டெல்லாம் பார்க்க முடியாது.
ஒரு இடத்துல சாப்பாடு ஆர்டர் கொடுத்துட்டு வரப்போ சப்ஸ்கிரைப் ஒருத்தரம் பார்த்தாச்சு.
இல்லை இல்லை, அவர் இந்த மாதிரி சொன்ன மாதிரி செவ்வாய் புதன்லாம் காலியாக இருக்கும் போது சனி ஞாயிறு கிறிஸ்டின்ஸு நாளைக்கு விட்டுடலாம்.
டிஃபன் கிடைக்காம அலைஞ்சோம் பாருங்க. நாங்கள் ஒரு 4 தோசை கிடைக்கவே இல்லை.
நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
எங்கெங்கோ அலைஞ்சு
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஏந்து
டிஃபன் வாங்கிட்டு இப்போ ரூமு போகிறோம். ரூம் எங்கே இருக்குன்னா அடியண்ணாமலை கோவிலுக்கு பேக் சைடு தான் இருக்குது. இப்போ அந்த ரூம் தான் போயிட்டுருக்கோம். ரோடு கொஞ்சம் கூட்டம் இருக்குது, ரொம்பலாம் கூட்டம் இல்லை, பரவாயில்ல. ஆனால் கோயிலுண்ட ஏகப்பட்ட கூட்டம் இருக்குன்னாங்க. இப்போது ரூமு தான் போயிட்டுருக்கோம். அந்த ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. சைலண்ட்டாக இருக்கும் பாருங்கள் அந்த இடம். கிட்டத்தட்ட அடியண்ணாமலை கோயில் கிட்ட வந்துட்டோம். நேராக போயிட்டு ரைட்டு திரும்பணும், காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சந்தை இதில்
கடையை தாண்டி திரும்ப
இது இல்லை இல்லை,
லொக்கேஷன்னா இந்தியா ஏடிஎம்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே இடம் காலியாக இருக்கும் பாருங்கள்.
கரெக்டு தான். அப்படியும் வரலாம்.
உள்ள ஒரு கிராமத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும் ஃபீல். இது கோவிலுடைய பேக் சைடு அப்படியே ஒரு ஊருக்குள்ள போகிற மாதிரி இருக்கும் பாருங்கள்.
கடையாண்ட கடை.
இங்கே பாருங்கள், சரிங்களா? இது கோவில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ரைட் ஆஃப் பண்ணால் கோயில் பேக் சைடு. நாங்கள் தங்குற இடம் இங்கே தான் வரும். இதை பார்த்து ஆ ஓகே. இங்கே பாருங்க, இங்கே தான் இல்லை இருக்கா மாட்டுக்கொட்டாய் பக்கத்தில் இதுதான். மேலே பாருங்க, போர்டு தெரியுதுங்களா? பிச்சாண்டவர் இல்லம். பிச்சாண்டவர் இல்லம் இங்கே தான். ஆ ஆ சாமி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
யார் தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது.
ரைட், ஓகே. ரொம்ப நான் தான் ஃபோன் பண்ணேன் வரேன்ட்டு.
சரி சரி.
அதை உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. போன வருஷம் பார்த்தா இந்த வருஷம் பார்க்குறோம்.
சாய்.
நம்ம கார் தான். சாவி அவர்கிட்ட இருக்கு, கேட்டு பாருங்க. ஸோ இது வந்து அடியார்கள் தங்குற இடம். இது இங்கே ஒரு பக்திமயமான இடம். இங்கே தான். இங்கே பாருங்கள்.
ஒன்றுமே சொல்லாமல் சாய் சொல்லியிருக்காங்க.
சொல்லியா?
ஓகே, இந்த ஐயாவை பார்த்தாச்சு. நம்ம ஐயா தான் நம்ம ரூமெல்லாம் ஏற்பாடு பண்ணி தருவார். கீழே பாத்ரூம்லாம் இருக்குன்னு சொன்னார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம்.
நீங்கள் சென்னை வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பாக இருக்கும்.
Okay, thank you, thank you.
Okay okay, thank you.
வணக்கம் ஐயா. Right, okay. நம்ம மேலே வந்தாச்சு. எந்த ரூம் சொல்கிறேன் பாருங்க.
இந்த ரூம் தான் நாங்கள் தங்க போகிறது. கீழே பக்கத்துலேயே பாருங்கள், மாட்டுக்கொட்டகை. மாட்டுக்கொட்டகை பக்கத்தில் இருக்குது. ஆனால் ஒரு கொசு கூட உள்ள இல்லை. அது எப்படின்னு தெரியல. போன வாட்டி கூட படுத்தோம், கொசுவே கிடையாது. பக்கத்துலேயே மாட்டு பண்ணை சாணம்லாம் இருக்குது, ஆனால் கொசு இல்லை. சில்லுன்னு இருக்குது. இதான் ரூம். இதுதான் ரூமு. 4 பேர் தங்கிறதுக்கு ஒரு நாளைக்கு வாடகை வந்து 1000 ரூபா. இன்னொரு நாள் தங்குவோம், நாளைக்கு ஒரு நாள் தங்குவோம். ஸோ 2000 ரூபா 2 நாளைக்கு தங்க போகிறோம். பாத்ரூம் இதுதான், இந்த பாத்ரூம் அவ்வளோதான். ஒரு கட்டில் இருக்குது, கீழே 2 பேர் மேலே 2 பேர் தூங்குறோம். இன்னொரு ரூம் கேட்டால் கிடைக்கல. ஸோ இந்த ரூமை 2 நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 2 நாளைக்கு 2000 ரூபா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஓகே, குட் நைட், தூங்குங்க. நாளைக்கு காலைல எந்திரிச்சு ரமணாசிரமம் அங்கே போகிறது எல்லாத்தையும் நான் வீடியோ போடுறேன். Thank you.